manjolai தேயிலை தோட்ட நிர்வாகமான பிபிடிசி நிர்வாகத்திடம் தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் ஆல்வின் இணைகிறார். ஆல்வின், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கக்கூடிய manjolai, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து உள்ளிட்ட பகுதிகளில் இந்த தேயிலை தோட்டங்கள் இருக்கிறது. அது பிபிடிசி நிர்வாகம் நிர்வகித்து வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை அதனுடைய காலம் இருந்தாலும் அது முன்பே அங்கிருந்து வெளியேறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு தொழிலாளர்களுக்கு பணப்பலன்களை எல்லாம் வழங்கி அடுத்த கட்டமான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கைக்கு தொழிலாளர்கள் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த பிபிடிசி நிர்வாகம் அங்கிருந்து சென்றாலும் இந்த manjolai தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தார்கள். இல்லை என்றால் தங்களுக்கு அங்கேயே வாழ்வாதாரத்திற்கு ஏற்றாற் போலான நிலத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் இந்த manjolai விவகாரம் குறித்து மனித உரிமை மீறல் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய உண்மை நிலை குறித்து ஒரு விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு வழக்கை தொடுத்திருந்தார். அதனுடைய அடிப்படையில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வழக்கு பதிவு செய்து ஆஹ் இந்த விசாரணைக்காக இரண்டு பேர் கொண்ட குழுவினர் வருகை தந்திருக்கிறார்கள். டிஎஸ்பி ரவிசிங் மற்றும் அதே போன்று யோகேந்திரகுமார் திரிபாதி ஆகியோர் தலைமையிலான அந்த ரெண்டு குழுவினர் வந்து ரெண்டு பேர் கொண்ட குழுவினர் இங்கு நே கடந்த பதினெட்டாம் தேதி நேரடியாக manjolai, அதே போன்று நேற்றைய தினம் நாலுமுக்கு உள்ளிட்ட மலை கிராமங்களில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடம் விசாரணை மேற்கொண்டிருந்தார்கள். இன்று அந்த தேயிலை தோட்டங்களை நிர்வகித்த பிபிடிசி நிர்வாகத்திற்கு ஏற்கனவே அழைப்பாணை என்று சொல்லக்கூடிய சம்மன் வழங்கி அவர்களை நேரில் இன்று வரவழைத்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் இன்றைய தினம் மணிமுத்தாறில் இருக்கக்கூடிய அதன் பேரூராட்சி நிர்வாக அலுவலகத்தில் இந்த விசாரணை விசாரணை மூன்றாவது நாளாக இன்றும் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் மேற்கொண்டிருக்கிறது. அதில் பிபிடிசி நிர்வாகத்தினுடைய சார்பில் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் இன்று நேரடியாக இந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையம் முன்பு ஆஜராகி தங்கள் தரப்பு விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த விசாரணையில மிக முக்கியமாக தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட பண பலன்கள் ஏன் முன்கூட்டியே இந்த நிர்வாகம் இங்கிருந்து வெளியேறுகிறது, என்னென்ன நடவடிக்கைகளினுடைய அடிப்படையில் இங்கிருந்து வெளியேறுகிறது, தொழிலாளர்களுக்கு செய்திருந்த முன் ஏற்பாடுகள் என்னென்ன உள்ளிட்ட பல்வேறு நிலை குறித்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எழுப்பக்கூடிய கேள்விக்கு அவர்கள் தங்கள் தரப்பு விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். இதுவரை தொழிலாளர்களுக்கு வழங்கிய பண பலன்கள் குறித்தும் அதற்கு அடுத்தபடியாக மேற்கொள்ள இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் முன்பு இந்த பிபிடிசி நிர்வாகம் தங்கள் தரப்பு விளக்கங்களை இன்றைய தினம் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அவர்கள் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் இன்று அந்த மனித உரிமைகள் ஆணையம் முன்பு தங்கள் விளக்கங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மனித உரிமைகள் ஆணையம் பல்வேறு தரப்பினரிடமும் விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி இந்த வழக்கு தொடுத்திருந்த நிலையில் அவரும் இரண்டு நாள் அங்கேயே மாஞ்சோலையில் இருந்து இந்த குழுவினரோடு சென்று பல்வேறு கிராமங்களுக்கு சென்று இந்த வழக்கு தொடர்பான தங்கள் தரப்பு வழக்கு, அந்த ஆவணங்கள், தொழிலாளர்கள் சார்ந்த தகவல்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையிலும் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தொடர்ந்து இந்த விசாரணையை இன்று மூன்றாவது நாளாக மேற்கொண்டிருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இங்கு தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கிறது.
manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் உண்மை நிலை குறித்தும் manjolai தேயிலை தோட்ட நிர்வாகமான பிபிடிசி நிர்வாகத்திடம் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஆல்வின்.